இருக்கிற வரைக்கும் நாங்க இப்படியே ரோட்ல தான் இருப்போமா, இல்ல செத்து கூட நாங்க ரோட்ல தான் சாவோமான்னு கூட எங்களுக்கு தெரியாது. இருக்கிறாங்க. இப்படி ரேஷன் கார்டுக்கு வசதி இல்ல. ஒரு ரேஷன் கடையில ஒரு அரிசி கொடுத்தாலும் பரவாயில்ல சார், அந்த ரேஷன் அரிசி கூட இல்ல, ஒரு கிஸ்னால் இல்ல.
ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இல்ல ஒரு வேளை.
ஒரு வேளை, அவ்வளவுதான்.
கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா தூங்குவோம்.
தூங்குவீங்க.
அதான் எங்க விதி.
ஓட்டெல்லாம் போட்டும் பிரயோஜனம் இல்லை சார். எங்களுக்கு வீடும் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
என்னம்மா சமையலா?
சமையல் சார்.
என்ன இங்க சமைக்கிறீங்க?
என்ன பண்றது, வீடு வாசல் இல்ல. ஏதோ சோறாக்கி சாப்பிடுறோம்.
ஓஹோ, என்ன நீங்க நரிக்குறவரா?
நரிக்குறவங்க சார்.
ஓ, என்ன ஊர்லமா இருக்கீங்க?
நாவலூர் சார்.
நாவலூர்லையா? எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இங்க ஒரு அஞ்சு ஆறு குடும்பம்.
10 குடும்பம் இருக்கீங்களா?
8 வருஷமா 9 வருஷமா இங்க தங்கியிருக்கிறோம் சார்.
8-9 வருஷம் இருக்கீங்க, வீடு இல்லாம தான் இருக்கிறீங்க. வீடு என்ன மழைக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க?
மழை வந்தனாக்கா இப்படியே தான் உட்காந்து இப்படியே தான் சோறாக்கி சாப்பிட்டுட்டு கடையில போய் தூங்குறோம். இந்த இடம் கேட்டா யாரும் உதவி பண்ண மாட்டேன்றாங்க எங்களுக்கு.
அப்படி என்ன இடம் கேட்டீங்களா? இடம் கேட்டீங்களா?
கேட்டோம் சார். அங்கங்கே இடம் கேட்டுட்டு தான் இப்ப இந்த இடத்துல உட்காந்து கிடக்குறோம். இப்ப அது கூட கொஞ்சம் ஒத்தாசை பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி தான் இங்க படுத்தி உட்காரோம். அங்க மழை பெஞ்சா ஓடி போறோம் கடைக்கு படுக்கிறதுக்கு.
மழை பெஞ்சா கடைக்கு போயிருவீங்களா?
இது மழை பெய்யலனாக்கா இங்க படுத்திருப்போம். அதனால தான் ரொம்ப குடைச்சலா கொடுக்குறாங்க. நம்மளுக்கு என்ன பண்றது, எப்படி சாப்பிடுறது? அதனாலதான் சார்.
உங்க பேர் என்னம்மா?
கற்பகவல்லி சார்.
கற்பகவல்லியா? மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்ல சார்.
எங்க நீங்க எங்க தங்குறீங்க நீங்க?
இங்கதான் சார், எங்க ஒரு மூலையில மரத்தாண்ட. அங்க உட்காந்து சாப்பாடு கீப்பாடு ஆக்கி சாப்பிட்டு, மழை வந்தா கடைக்கு போவோம். இல்லைன்னா இங்க வெயில்ல வேவுது இதுவே. இங்கே அப்படியே சூடா இருக்குது. தார்பாய் போட்டாலும் மேல அப்படியே அனலா இருக்குது, தூங்க கூட முடியல, காத்தும் வரதில்ல.
எப்போ எத்தனை வருஷமா நீங்க குழந்தையில இருந்தே வீடு இல்லாம தான் இருக்கீங்க?
ஆமா சார். ஆமா.
என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 18 வயசு ஆகுது சார்.
18 வருஷமா வந்து வீடு இல்லாம ரோட்ல தான் படுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
இப்போ கல்யாணம் ஆனவங்க எப்படி தங்குறாங்க? கல்யாணம் ஆன ஜோடி இருக்கா?
எங்க கூட தான் இப்படியே தான் கஷ்டப்படுறோம். அது உட்காந்து இருக்கிறாங்க.
உங்க பேர் என்னம்மா?
நிர்மலா.
சத்தமா. நிர்மலாவா?
நிர்மலா சார்.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆயிடுச்சு சார்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
5 வருஷம்.
5 வருஷம் ஆயிடுச்சா? சரி, என்ன வேலை செய்றீங்க?
வேலை எதுவும் சார் இல்லை சார். நாங்கள் மணி கோக்குறோம்.
மணி கோக்குறீங்களா? வீட்டுக்காரு?
வீட்டுக்காரர் எதுவும் வேலை இல்லை சார்.
வேலை இந்த கார்பரேஷன் வேலைக்கு அதெல்லாம் போறாரா?
முன்ன போயின்னே இருந்தாங்க, காலில் அடிபட்டுச்சுன்னு நின்றுச்சு சார்.
அடிபட்டு நின்னுட்டாங்களா? நீங்கள் வந்து மணி கோக்குற வேலை தான் செய்றீங்க. என்ன பேர் சொன்னீங்க?
பாலமுருகன்.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நிர்மலா.
நிர்மலாவா? சரி, இப்போ என்ன இங்கே இந்த மைதானத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்குன்னு தனியாக சொந்தமாக இடம் இல்லையா?
சொந்த வீடு எதுவும் இல்லை சார் எங்களுக்கு.
கல்யாணம் ஆனதுலேருந்து?
கல்யாணம் ஆனது.
எங்கே தங்க, நைட் எங்கே தங்குறீங்க?
எதுவும் கடை இல்லை சார்.
கடையில் தான் தங்குறீங்க. மழை வந்தாலும் வெயில் அடிச்சாலும் கடையில் தங்குறீங்க. இப்போ வீடு இல்லாமல் எப்படி தங்குறீங்க நீங்கள்? கொசு கடிக்கும், மழை வரும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நைட்டில் ஆனால் அங்கே பாதுகாப்பு இருக்காது. யாருன்னா வீடு கேட்டிருக்கீங்களா? வீடு யாருன்னா கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், எங்களுக்கு வீடே இல்லை. இப்படி பிளாட்ஃபாரத்தில் தான் தூங்குவோம் சார் நாங்கள்.
சரி, என்ன வச்சுக்கிறீங்க? ஆதார் கார்டு இருக்கா உங்ககிட்ட?
ஆதார் அட்டை இருக்குது சார்.
இருக்குதா? சரி, சரி. அப்ப ஏன் இந்த வீடு யாரும் நீங்கள் கேட்கலையா போயிட்டு?
கேட்டேன் சார், எங்களுக்கு வீடே கொடுக்க மாட்றாங்க. குறுக்கர் ஜாதிக்கே வீடு கொடுக்க மாட்றாங்க சார்.
வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? ஏன் மற்ற ஊர்லாம் இப்போ திருவான்மியூர்லாம் கட்டுறாங்களே வீடு எல்லாருக்கும், உங்களுக்கு ஏன் அங்கே கட்டல?
தெரில சார் எங்களுக்கு.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஆறாவது சார்.
ஆறாவது படிச்சிருக்கீங்களா? படிப்பீங்களா? பேப்பரு பத்திரிக்கை படிக்க மாட்டீங்களா? பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
இல்லை சார்.
எல்லாம் எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
5 வருஷம் சார்.
5 வருஷம் ஆச்சு. 5 வருஷம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீடு இல்லாமல் தான் இருந்தீங்க.
ஆமாம் சார்.
கல்யாணம் ஆகி வீடு இல்லாமல் தான் இருக்கீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை, வீடு இல்லாத வாழ்க்கை?
என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம். தண்ணி இல்லாத சார், சாப்பாடு இல்லாமல், எதுவுமே இல்லாமல், தூங்குறதுக்கு பெட்ஷீட்டும் இல்லாமல், இந்த மழையில அப்படிதான் இருக்கிறோம் சார் நாங்கள்.
சரி, மழையில சமைக்க முடியாது.
போடுறதுக்கு ட்ரெஸ்ஸும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் சார். மழை வந்துச்சுன்னா எங்க ஓடவும் முடியல சார் என்னால்.
மழை வந்துச்சுன்னா சமைக்கவும் முடியாது.
சமைக்க முடியாது. சாப்பாடும் எதுவும் கடை சாப்பாடும் ஒரு ஒரு டைம்ல கடை இருக்கும், இல்லைன்னு பட்டினியாக தான் தூங்குவோம் சார்.
பட்டினியாக தான் படுப்பீங்க கடை இல்லைனாக்கா. சரி, இந்த மணி வியாபாரம் எங்கே போய் பண்ணுறீங்க?
நம்ம ஏஜிஎஸ் ஆண்ட சார்.
ஏஜிஎஸ் தேட்டராண்டியா? எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும் அதில்?
500 ரூபாய் அப்படி கிடைக்கும்.
அப்படி தான் கிடைக்கும். அது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் தான் உங்களுக்கு சரியாகும்ல? அந்த அன்னைக்கு சாப்பாடு சரியாகும்.
அதுவும் வாரத்துக்கு 3 நாள் தான் சார். அது மழை வந்துச்சுன்னா கடையே போட முடியாது.
கடை போட முடியாது. சரி, உங்களுக்கு இப்போ எந்த மாதிரி தொந்தரவு இருக்கு இங்கே தங்கறதுல, வீடு இல்லாமல் தங்கறதுல?
சும்மா இருக்கிறோம் சார். இங்கே எங்கும் வீடு கட்டிடுச்சுன்னா ஓடுதான் சொல்லுவாங்க சார் எங்களுக்கு.
அங்கங்கே அதாவது ஒரு இடத்துல போய் தங்குவீங்க, அது வந்து அந்த இடத்துல யாரா கட்ட போகிறாங்க, வீட்டுக்காரங்க கட்ட போகிறாங்கன்னா அங்கே எடுத்து வேற இடத்துல வேற தொத்தி விட்டுருவாங்க. திருப்பி அங்கே போயிட்டு உட்காந்துருவீங்க. இப்போ முன்னாடி எங்கே அந்த ரேஷன் கடையாண்ட இருந்தீங்களா நீங்கள்?
அவங்க இருந்தாங்க சார்.
அவங்க இருந்தாங்க.
நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம் சார். அங்கே கொட்டை போட்டு இருந்தோம், அங்கே எல்லாம் பில்டிங் கட்டிடுச்சுன்னு இங்கே வந்துட்டோம் சார்.
இங்கே வந்துட்டீங்க.
காம்பவுண்ட் எல்லாம் கட்டாங்க அவங்க.
சரி, சரி. ஸோ நீங்கள் என்ன, நீங்கள் சரி, அரசாங்கத்திட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க நம்ம சேனல் மூலியமா?
இது வீடு கட்டி கொடுங்க சார் எங்களுக்கும். தண்ணி வசதி.
சரி, வீடு தான் உங்களுக்கு மெயின்.
வீடு இருந்தாலே போதும் சார் எங்களுக்கு. உங்க காசு பணக்கம் எதுவும் கேட்கல சார். ஒரு வீடு இருந்தா, ஒரு தண்ணி குழாய் இருந்தா போதும் சார் எங்களுக்கு.
இப்போ குழந்தை பிறந்தா உங்க குழந்தை இப்படி தான் இருக்குமா? இப்படி தான் இருப்பாங்களா வீடு இல்லாம?
எங்க வீடு இல்லாம ஸ்கூலும் போக முடியாது சார் எங்களால. எங்க குழந்தைங்க இப்படிதான் ரோட்டாண்ட இருக்கும் சார்.
சரி, சரி, சரி. சரிம்மா, ஓட்டர் ஐடி, ஓட்டுலாம் போடுறீங்களா?
ஓட்டெல்லாம் இருக்கு சார்.
ஓட்டெல்லாம் போடுறீங்க.
ஓட்டெல்லாம் போட்டும் பிரயோஜனம் இல்லை சார் எங்களுக்கு. வீடும் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
எல்லாம் பண்றீங்க. ஓட்டு, ஆதார் கார்டுக்கு ஓட்டு ஐடி, ஓட்டும் போடுறீங்க.
ரேஷன் கார்டும் வரல சார் எங்களுக்கு. எழுதி போட்டோம், ரேஷன் கார்டே வரல சார்.
ரேஷன் கார்டு வரலையா? எழுதி போட்டிருக்கீங்களா?
4 மாசம் 5 மாசம் ஆகுது சார்.
சரி, அப்போ ரேஷன் கார்டு இல்லைன்னா அந்த மாசம் 1000 ரூபாயும் கிடைக்காது இல்ல?
அதுவும் கிடைக்காது சார்.
இப்போ கவர்மெண்ட் மூலியமா ரேஷன் கார்டும் இல்லை, ஒரு வீடு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ஓட்டு போடுறீங்க.
ஓட்டு போடுறோம்.
சரி, சரிம்மா, நன்றி. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் திவ்யா சார்.
திவ்யாவா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
எப்போ கல்யாணம் ஆச்சு?
கல்யாணம் ஆகியும் ஒரு மாசமோ 2 மாசம்.
2 மாசம் தான் கல்யாணம் ஆகி. நீங்களும் இங்கே தான் தங்குறீங்களா?
இங்கே தான் இருக்கோம் சார்.
நீங்க உங்களுக்கும் வீடு இல்லை?
இல்லை சார்.
இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க? உங்க மாமியார், மாமனார், ஹஸ்பண்ட் எல்லாம் அங்கே தான் இருக்காங்களா?
சேர்ந்து ஒரு 10 குடும்பம் இருக்கு சார் இங்கே.
10 குடும்பம் நீங்க வெளியே தான் இருக்கீங்க.
பிளேட்டு பாரத்தில் தான் இருக்கும்.
பிளாட்ஃபார்ம் தான் இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி அந்த ரேஷன் கடை இருந்தோம்.
இருந்தீங்க. ஏன் இங்கே வந்துட்டீங்க?
அங்கே வந்து புது ரேஷன் கடை கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம் சார்.
வந்தீங்களா? பக்கத்தில் இங்கே ஏரி அந்த புதர் காடு மாதிரி இருக்கு. எப்படி நைட்டில் இங்கே படுக்கிறீங்க?
பாம்பு வருது.
பாம்பு பூச்சி தொல்லை இருக்கா?
பூச்சி பாம்பு எல்லாம் தான் வருது. நம்ம பார்த்து தான் தூங்கணும் சார்.
நைட்டில் வந்து பாதுகாப்பு இல்லை இங்கே.
பாதுகாப்பு இல்லை.
பயந்து பயந்து தான் படுக்கிறீங்க.
ஆமாம் சார்.
யாராவது தொந்தரவு பண்ணுறாங்களா நைட்டில்?
இல்லை சார்.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம வருஷமா அங்கே இருக்கிறதால அந்த தொந்தரவு எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை சார்.
சரி, நீ இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க இப்போ?
எங்களுக்கு ஒரு வீடு இருந்தால் போதும் சார். பணம் காசு எதுவும் தேவையில்லை. நம்மளுக்குன்னு தங்குறதுக்கு ஒரு இடம் இருந்தால் போதும் சார்.
இடம் இருந்தால் போதும். எல்லா ஊர்லேயும் கட்டுறாங்களே வீடு, ஏன் இப்போ இங்கே கட்டல?
எங்களுக்கு நான் வந்து ரொம்ப வருஷமா இங்கேயே கிடக்குறோம் இல்லை சார். எவ்வளோ கேட்டு பார்க்குறோம், யாரும் உதவி பண்ணுற மாதிரி இல்லை. அதனால இங்கேயே இருக்கோம் சார்.
இங்கே இருக்கிறீங்க.
துணியெல்லாம் வச்சு மூட்டை கட்டி வச்சிருந்தேன் சார். அப்படியே மழை வந்து ஃபுல்லா நெஞ்சிருச்சு. ஃபுல்லா நெஞ்சு பேக்ல துணியெல்லாம் நெஞ்சிருச்சுன்னு சொல்லி எடுக்க போனேன் வெளியா. பார்த்தா பின்னாடி பாம்பு இருக்குது, எனக்கு தெரியாது. அப்படியே அந்த பேக்கு கை பிடிச்சி அப்படியே ஈத்து போட்டேன். பார்க்கும்போது அப்படியே விசிறு வருது, மேல உசு உசுன்னு வருது. அப்போ கூட துணி அந்த பாம்புல இருந்து தப்பிச்சேன். எங்க அப்பா கூப்பிட்டு வந்து உன்னை பாம்பு பிடிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. நல்ல பாம்பு, பெரிய கருநாகம், பெரிய பெரிய பாம்பு மாந்தோப்புல இருந்து வருது.
வருது.
அப்படியே அது தூங்கும் போது அப்படியே ஓரமா வந்து தூங்கிடுது. உப்பு போட்டு தூங்கினாலும் வந்துடுது.
இப்போ நீங்க பிறந்ததுல இருந்தே வீடு பார்க்கல நீங்க?
சத்தியமா பார்க்கல வீட்டை. நாங்க பிறந்ததுல இருந்து நடு ரோடு தான் எங்கள் விதி, நடு ரோடு தான் எங்கள் வாழ்க்கை. முடியிற வரைக்குமோ இருக்கிற வரைக்கும் நாங்க இப்படியே ரோட்ல தான் இருப்போமா, இல்ல செத்து கூட நாங்க ரோட்ல தான் சாவோமான்னு கூட எங்களுக்கு தெரியாது. வீடு இல்லாம, வாசல் இல்லாம, ஒரு சாப்பாடு ஆக்கி சாப்பிடறதுக்கு இடம் இல்லாம, படிக்கிறதுக்கு ஸ்கூல் இல்லாம, நான் எட்டாவது வரைக்கும் நாலு ஸ்கூல்ல வீடே இல்லாம படிச்சேன். வெளியே வெளியே வெயில்ல சுத்துறது பதிலா நானாச்சும் படிச்சு ஒரு வீடு கட்டலாம்னு நினைச்சேன். அந்த எயித்து ஸ்கூல்ல ஏழாவது வரைக்கும் படிச்சேன். அதுக்கப்புறம் கேளம்பாக்கம் போய் படிக்கிறது ஒண்டிய பயமா இருக்குன்னு சொல்லி நின்னுட்டேன்.
நின்னுட்டீங்க.
ஏன்னா தமிழ்காரா
அந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டு எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் சார் நான்.
ரொம்ப வர்றாங்க சார்.
சர்டிபிகேட் கூட ஒண்ணும் வாங்கல. நாலு ஸ்கூல்ல தான் நான் படிக்கிறேன், ஊராட்சியில. ஊராட்சியில எட்டாவது வரைக்கும் எப்படி எப்படியோ படிச்சு நின்னுட்டேன், அவ்வளவுதான். ஒன்பதாவது போல. அதுக்கப்புறம் நாலு பேர் படிச்சோம் நாங்க. நாலு பேரும் வீடு இல்லாம என்ன குளம் கூட இருந்துச்சு, குளம் கூட மூடிட்டாங்க. குளிக்கிறதுக்கு வசதி இல்ல, பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்ல. அங்க பாத்ரூம் போனா என்ன பூச்சி இருக்குமோ, என்ன பாம்பு இருக்குமோ, அது என்ன கடிச்சிருமோ, குடிக்கிறாங்க ஆளுங்க கூட வந்து கூட மீட படுத்துப்பாங்களோ, வயசு பொண்ணு பீரியட்ஸ் ஆனா கூட எங்க துணி மாத்துறதுக்கு இடம் இல்ல எங்களுக்கெல்லாம். அவ்வளோ கஷ்டம் சார். எங்க கஷ்டம் யார்கிட்ட சொல்லி அழுவுறது? பீரியட்ஸ் வந்தாலும் ஒரு பேடு வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு தெரியாது. பேடுனாலே தெரியாது. விளம்பரம் பார்த்து தான் அதுவே தெரிஞ்சுக்க கத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க துணி தான் யூஸ் பண்ணுவோம். பேடு கீடு எதுவும் வாங்க மாட்டோம். எங்களுக்கு பாத்ரூம் போறதுக்கு ஒரு பாத்ரூம் இல்ல, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, ஒரு தண்ணி கொயால இருந்து மொண்டி வந்து சாப்பாடு ஆக்குறதுக்கு வசதி இல்ல.
இப்போ குளிக்கிறது எங்க குளிக்கிறீங்க நீங்க?
கடல்ல போய் உழைச்சி ஒரு 20 ரூபாய் தண்ணி பாட்டில் சத்துட்ட கூட யாரும் தண்ணி தர மாட்டாங்க. அது மாதிரி நிலைமை எங்களுக்கு. குளிக்கிறதுக்கும் இடம் இல்ல, அங்க துணி காய போறதுக்கு இடம் இல்ல.
இந்த மாதிரி குளம் குளமா இருந்ததா
அட்லீஸ்ட் ஒரு தூங்குறதுக்கு இடம் இல்ல. ஒரு மழை கீழ வந்துச்சுன்னா வெயில்ல அப்படியே படுதை போட்டி கூட உட்கார விட மாட்டாங்க. படுதை போட்டா நாங்க லேண்டு வாங்கியிருக்கிறோம், நாங்க லேண்டு வாங்கியிருக்கிற இடத்துல நீங்க எப்படி படுதை போட்டி உட்காரலாம்? நீங்க இப்போ ஒரு ஆள் வந்தா மறுபடியும் இன்னொரு ஆள் வருவாங்க, போங்க, நீங்க போயிடுங்க, இருக்காதீங்க இங்க. கோயில்ல சரி, கோயில்ல தான் மழை வருது, கடை மூடுற வரைக்கும் கொஞ்சம் தூங்குறோம் சொன்னாலும் நீங்க எல்லாம் எதுக்கு வரீங்க? கோயில் இடத்துல நீங்க எதுக்கு தூங்குறீங்க? கோயில் இடத்துல நீங்க எதுக்கு சாப்பிடுறீங்க? ஏதோ அந்த கோயில் ஓரத்துல ஏதோ சாப்பாடு கீப்பாடு செஞ்சாலும் கறி குழம்பு ஆக்குறீங்க, மீன் குழம்பு ஆக்குறீங்க, அதுக்கு அந்த சாமி ஏத்திக்காது அப்படி சொல்லிடுறாங்க. சரி, நாங்க சாப்பாடு ஆக்குறதே விட்டுட்டோம். கடையில தான் ஏதோ இட்லி கிட்லி பிடிச்சா சாப்பிடுறோம். எங்க அப்பா
ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிடுவீங்க?
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இல்ல ஒரு வேளை.
ஒரு வேளை, அவ்வளவுதான்.
கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா தூங்குவோம்.
தூங்குவீங்க.
அதான் எங்க விதி.
தண்ணி குடிச்சிட்டு படுப்போம்.
அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு கூட குழாய் இல்ல இந்த ஊர்ல.
இல்ல. தண்ணி பாட்டில் காசு
மின்சாரம், கரண்ட் இல்ல.
கரண்ட் கூட ஒரு போன் கீன் ஏதோ நாடகம் பார்த்து கீத்தி தூங்கல பார்த்தா சார்ஜ் போடுறதுக்கு இடம் இல்லை.
இடம் இல்ல.
கடையில போய் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து போட்டி வரணும்.
அப்படியா? சார்ஜ் போறதுக்கு காசு கொடுத்து போடுறீங்க?
கடையில போய் போடணும்.
பாவீங்களா?
காலையில எல்லாம் சார்ஜ் போட்டுட்டு போய் எங்கன்னா பொறுக்கிட்டு கிறுக்கிட்டு ஏதோ ஒரு 200 200 ரூபாய், நாலு பேர் போனா ஏதோ ஒரு 500 ரூபாய் போட்டா 100 100, 200 200 அப்படி கிடைச்சாதான் எடுத்து வந்து அம்மாக்கு கொடுக்கும். அம்மாக்கு கொடுத்தா காலங்காத்தால ஏதோ இட்லி கிட்லி சாப்பிட்டு மறுபடியும் ஓடுவோம்.
ஓடுவீங்க.
ஓடி இல்லைன்னா தெருவில் சாப்பாடு கேட்டு சாப்பிட்டுட்டு மீதி ஆனா யாருன்னா உதவி பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து, "என்னங்கம்மா சாப்பாடு?" "ஐயா, உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றையா, நாங்க பசி நேரத்துல எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உதவி பண்றீங்க ஐயா, ரொம்ப நன்றி" அப்படியெல்லாம் சொல்லி அவங்களும் வந்தாங்கன்னா ரோட்ல கொடுத்துட்டு போவாங்க. அது மாதிரிதான் எங்க வாழ்க்கை போயினே இருக்குது.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சார்.
கல்யாணம் ஆனாலும் இப்போ நீங்க இப்படிதான் ஆ, ஆ.
இப்படிதான் இருக்கணும். கல்யாணம் ஆனா என்ன, ஆகலைன்னா என்ன, இருக்கிற வரைக்கும், நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் ரோட்ல தான் இருந்து செத்துருவோமா? நான் எவ்வளவு தர அழுவி இருக்கிறேன். நான் எவ்வளவு தர கோயிலெல்லாம் பெருக்கி நானே கோலம் போடுவேன்.
வேண்டுதல்.
ஈஸ்வரன் கோயில் எல்லாம் போவேன். போய், "அப்பா, எனக்கு ஒரு வீடு இருந்தா பரவாயில்லப்பா." கற்பூரம் எல்லாம் கொளுத்திட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு போய் சுத்திட்டு வருவேன் கோயிலுக்கு போய். "எங்களுக்கு ஒரு வீடு இருந்தா நாங்களும் ஆண்டுவோம் இல்லப்பா. நீ உனக்கு ஒரு கோயில் இருக்குது, நீ இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு கோயில் இருந்தா பரவாயில்லையப்பா" அப்படி சொல்லி எங்க சோதனை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அவர் புண்ணியத்துல ஒருத்தர் வந்து எங்களுக்கு வீடு கொடுத்தா அவங்களுக்கு கோடி புண்ணியம். எங்க ஆசை எல்லாம் அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. எங்க ஆயுஸ் முழுக்க அவங்க புண்ணியமோட இருப்பாங்க. எங்க புண்ணியம், எங்க நன்றி, அவங்க கடன், எங்க நன்றி கடன் அவங்களுக்கு எப்பவுமே செலுத்துவோம் நாங்க. ஸ்டாலின் சார்னா அவர் தான் உதவி பண்ணணும். யாரோ ஒருத்தர் வந்து எங்களுக்கு உதவி பண்ணா எங்களுக்கு போதும். நான் கூட ஓட்டர் ஐடி ஓபன் பண்ணியிருக்கேன் சார். ஓட்டர் ஐடி இப்போ ஓபன் பண்ணி இப்போ ஒரு வந்த மாசம் போட்டேன் ஓட்டர் ஐடி.
போட்டீங்க.
சரி, நம்ம ஓட்டு பார்த்து கூட ஒருத்தர் ஸ்டாலின் நாயக் தான் நானே ஓட்டு போட்டேன். பிடிக்கும் அவருக்கு. எங்க அம்மா கூட அவங்க போட்டு இருக்கிறாங்க. இப்படி ரேஷன் கார்டுக்கு வசதி இல்ல. ஒரு ரேஷன் கடையில ஒரு அரிசி கொடுத்தாலும் பரவாயில்ல சார், அந்த ரேஷன் அரிசி கூட இல்ல, ஒரு கிஸ்னால் இல்ல, எண்ணெய் இல்ல, ஒண்ணும் இல்லாம பருப்பு வசதி இல்ல எங்களுக்கு. என்ன போய் நாங்க எதை ஆக்கி சாப்பிடுறது? ஒரு வீடு இருந்தாலும் நம்மளே உழைச்சி வந்து அரிசி வாங்கி வந்து நம்மளே செய்யலாம். எங்களுக்கு தேவை ஒரு வீடு.
வீடு.
எங்களுக்கு ஒரு வீடு இருந்தா அவங்க புண்ணியத்துல எங்க நன்றி, அவங்களுக்கு நன்றி காலம் முழுக்க சொல்லிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா நீங்க வேண்டாம், நீங்க கும்பிட்ட சாமி கைவிடாது. கண்டிப்பா.
எங்க சாமி கூட போயிடுச்சு ஐயா. அந்த காலத்துல இருந்து காட்டி வந்த சாமி கூட போயிடுச்சு எங்களுக்கு.
அது கூட அழுவி குத்தம் மேல குத்தம் காட்டுது, சண்டை மேல சண்டை ஆகுது சொல்லி அது கூட அழுதி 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 எங்க போனாலும் தலைவர் கூட போங்க போங்க, ஏன் இருக்கிறீங்க நீங்க கோயிலாண்ட, ஏன் இருக்கிறீங்க? அந்த மழை வந்தா போய் உள்ள போய் தூங்குவாயா, போங்க. நாங்க சாபம் விடுறோம், நாங்க மண்ணு வாரி போடுறோம், எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியுது, அவங்களுக்கு தெரியுதா? அவங்க வீட்டுல ஜாலியா இருக்கிறீங்க. எங்களுக்கு ரோட்ல பார்த்தா நாங்க ஜாலியா இருக்கிறோம், பண வசதியோட சாப்பாடோட. எங்களுக்கு என்ன குறைன்னு கேக்குறேன். எங்க குறை இல்லை, வீடு இல்லை, ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை. ஒரு நாள் ஒரு வருஷம் எப்படி போகுது, எப்படி தூங்குறோம், அதெல்லாம் எப்படி ஒரு நாள் இப்படி வருஷம் வருஷம் எப்படி போகுதுன்னே தெரியல. ஒரு தீபாவளி வந்தா ஒரு துணி வாங்குறதுக்கு வசதி இல்லை, ஒரு பொங்கல் வந்தா ஒரு பொங்கல் ஏன்னா செய்யறதுக்கு வசதி இல்லை எங்களுக்கு.
சரி, சரி, சரி.
ஒரு கிறிஸ்மஸ் வந்தா ஒரு விளையாடுறதுக்கு பார்க்கும் போறது இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க பசங்க கூட எப்படி போறாங்க, பார்க்கு பீச்சு விளையாடுறதுக்கு எல்லாரும் போறாங்க பசங்க கூட்டி. எங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படி போக மாட்டாங்களா, எங்களுக்கு கூட்டி போக மாட்டாங்களா அப்படி சொல்லி எங்களுக்கு ஆசை.
ஏக்கம், ஏக்கம்.
அந்த ஏக்கம் எங்களுக்கு. அப்புறம் எங்க அம்மா ஒரு பலூன் வாங்கி கொடுத்தாங்கம்மா, அது தம்பி விற்குமா சொல்லி. பலூன் கூட விற்காது சார் எங்களுக்கு. அது என்ன பண்றது, பீச் ஓரமா போய் ஒரு பலூன் காட்டினா அந்த பீச்சில் பார்த்து நாங்க ஒரு ஒரு குடும்பம் எல்லாம் பார்த்தா ஜாலியா இருக்கிறாங்களே, எங்களுக்கு அது மாதிரி இருக்கணும் ஆசை தானே. அதுதான் சார் எங்களுக்கு விதி. எங்க விதியில இப்படிதான் எழுதிருக்குதா இல்லையான்னு தெரியல.
இல்ல, மாறும், உங்க விதி மாறும், உங்க விதி, உங்க வாழ்க்கை மாறும், கவலைப்படாதீங்க. யாராச்சும் பார்க்குறவங்க கவர்மெண்ட் மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடு கிடைக்கும். ஓகேவா?
எனக்கு வீடு கிடைச்சா அவங்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா நீங்க வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வீடு கிடைக்கும். ஓகேவா? பாதுகாப்பா இருங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு. போலீஸ்ல ஒரு சண்டை, ஒரு போலீஸ்ல போனா கூட போ போ, நீங்க அடிச்சு மண்டை உடைச்சாலும் எங்களுக்கு என்ன போதும். அரசாங்கம் கூட எங்களுக்கு உதவி இல்லை, போலீஸ் கூட எங்களுக்கு உதவி இல்லை, கலெக்டர் கூட எங்களுக்கு உதவி இல்லை, தண்ணி கூட எங்களுக்கு இல்லை. அப்ப நாங்க வந்து எதுக்கு இருக்கணும் சொல்லுங்க சார்? எங்க மன கஷ்டம் யாருக்கு தெரிஞ்சா, எங்க பாவம் யார், நாங்க என்ன பாவம் செஞ்சு இந்த மண்ணுல பிறந்தோமோன்னு சொல்லி தினம் தினம் அழுகுறோம் நாங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
ஒரு இடத்துல பார்த்தா எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க வீட்டுல, அண்ணாண்ட எட்டி பார்த்தா வாஷிங் மிஷின், ஃபேனு எல்லாம். எங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஒரு வீடு இருந்தா போதும். மிச்சம் நாங்களே ஏதோ உழைச்சு நாங்களே வாங்கி போட்டு இருப்போம்.
இருப்பீங்க. சரி, சரி.
எங்களுக்கு தேவை ஒரு வீடு, ஒரு இடம் கொடுத்தா கூட எங்களுக்கு போதும்.
போதும். நீங்க குடிசை போட்டு
நாங்க குடிசை கூட போட்டு காலம் முழுக்க வாழ்ந்து செத்துருவோம்.
ஒரே இடத்துல நிரந்தரமா ஒரு இடம் கொடுத்தா போதும்.
நிரந்தரமா ஒரு வீடு கூட கட்ட தேவையில்ல சார்.
இடம் பட்டா.
எங்களுக்கு இடம் மட்டும் கொடுத்தா போதும். கொடுத்தா கூட ஏதோ ஒரு காலத்துல இருக்கிற வரைக்கும் இருப்போம், போற வரைக்கும் போறோம்.
சரி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கற்பகவல்லி சார்.
கற்பகவல்லி, கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். நானும் வந்து என்ன செய்ய முடியுமோ முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு வீடு கொடுத்தது உங்களுக்கு
ரொம்ப நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா.
குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகிற குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடம் பார்த்து கொடுங்க சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்களையும் ஒரு கண்ணு எடுத்து பாருங்க. எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. நாங்க கூட ஒரு மூலையில கிடக்குறோம். உங்க கண்ணுல தெரியுதோ தெரியலையோ, இனிமே உங்க கண்ணுல பட்டா எங்களுக்கும் ஒரு வழி காட்டுங்க ஐயா.
சரிம்மா, நன்றி, நன்றிம்மா. கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும்.
இருக்கும் ஐயா. நன்றி.
சரிம்மா, சரிம்மா, நன்றி, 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 நன்றி.
நல்லபடியா ஒரு நல்ல வழியா.